திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நாயன்மார்கள் அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஆடி திருவாதிரையான இன்று கூற்றுவ நாயனாருடைய குருபூஜை. இவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, களந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தளத்தில் கூற்றுவ நாயனார் அப்படின்னு அவருக்கு பேர் சொல்கிறாங்க. ஏன் அவருக்கு இப்படி பேர் வந்துச்சுன்னா, பகைவர்களுக்கெல்லாம் யமனா அப்படி யமன் மாதிரி இருந்தார், அதனால் அவருக்கு கூற்றுவனார் அப்படின்னு பேர் வந்திருக்கு. இவர் பெரிய வீராதி வீரராகவும் அதே சமயத்தில் அடியார்கள்ட்ட அன்பும் இணையற்ற அன்பு அடியார் மேலே இரு வச்சிருக்காரு. இறைவனுடைய அருள் பெற்றால் அந்த இறை அருளே அவரை வீரத்திலையும் சிறந்து விளங்க வைக்கும் அப்படின்னு எடுத்துக்காட்டாக இவர் இருந்திருக்கார். சிறந்த தோள் வலிமையும் வாள் வலிமையும் கொண்டிருந்த கூற்றுவனார் இந்த போர்க்களத்தில் பகைவர்களை வெற்றி கொண்டு சிறந்த வீரனாக இருக்கார். எப்போதும் அவருடைய நாக்கானது சிவபெருமான் பஞ்சாட்சரத்தை ஓதிக்கிட்டே இருக்கக்கூடிய அடியார்களை கண்டு அப்படியே அன்பொழுக பாதம் பணிந்து பணிவிடை செய்வாராம். இவ இறைவன் இவருக்கு அளித்த திருவருள் அதிகமாக இருந்தாலும் மற்ற அரசர்களை இவரை பார்த்து பயந்து ஓடினாங்களாம். தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை என்று சொல்லக்கூடிய நான்கு வகை படைகளும் அவர்கிட்ட சிறப்புற்று இருந்துச்சு. சென்ற இடமெல்லாம் அவருக்கு வெற்றி கிடைச்சதுனால பொன்னும் பொருளும் நிறைய அவர்கிட்ட சேர்ந்துருந்துச்சு. அதனால் அவர் சிவனடியார்களுக்கு தொண்டு செஞ்சுக்கிட்டு வர்றார். இப்படி இருக்கும் பொழுது அவருக்கு முடி சூட்டணும், அதாவது ம மன்னனுக்கு உண்டான எல்லா தகுதியுமே அவருக்கு இருக்குது. ஆனால் மணி மணிமுடி மட்டுமே அவர்கிட்ட இல்லாத காரணத்தால் தில்லையம்பதி என்று அழைக்கப்படும் சிதம்பரத்தில் போய் நடராஜ பெருமானை வழிபட்டு அங்கே இருக்க அந்தணர்கள்ட்ட தனக்கு முடிசூட்டுமாறு கேட்குறார். ஏன்னா அந்த காலத்தில் சோழ மன்னர்களுக்கு முடி சூட்டக்கூடிய அந்த மணிமகுடம் தில்லைவாழ் அந்தணர்கள்ட்ட தான் இருந்திருக்கு. உரிய காலத்தில் அந்த மணிமகுடத்தை மன்னனுக்கு சூட்டிட்டு அதை திருப்பி அவங்க இதில் வச்சுருவாங்களாம், பொக்கிஷத்தில் சேர்த்து வச்சுருவாங்களாம். அது மணி சோழ மன்னர்களுக்கு மட்டுமே உரியது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்க, நாங்கள் சோழ மன்னர் பரம்பரையில் வர்ற மன்னர்களுக்கு மட்டும்தான் அந்த திருமுடி சூட்டுவோம், மற்றவங்களுக்கு நாங்கள் சூட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லி மறுத்துடுறாங்க கூற்றுவ நாயர் நாயனாருக்கு அந்த மு மணிமுடியை சூட்டுறதுக்கு. அவர் இறைவனை நினச்சி ம வருத்தத்தோடு படுத்திருக்காரு. அப்போ எளியனுக்கு முடியாக உமது திருவடியே எனக்கு சூட்டி அருள வேண்டும் அப்படின்னு சொல்லி சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு படுத்துடுறார். அப்போ இறைவன் கருணைக்கடலான இறை சிவபெருமான் கூற்றுவ நாயனாருடைய கனவுல தோன்றி தனது திருவடியே சூட்டி அருள் புரிஞ்சாராம். கண் விழித்து பார்த்த நாயனார் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை, பேரானந்தம் அடைஞ்சிட்டார். அவருடைய இறைவனுடைய திருமுடியே திருவடியே முடியாக கொண்டிருந்து ஒரு குடையின் கீழ் அரசாண்டு வந்தார்.
அவருக்கு இறைவனுக்கு நன்றி கடனாக அந்த பூ உலகத்தில் இருக்கக்கூடிய, அந்த பூமியில் இருக்கக்கூடிய இறைவன் எழுந்தருளி இருக்கக்கூடிய கோயில்கள் எல்லாத்துக்கும் நித்திய வழிபாடு செய்கிறதுக்கும் நிறைய நிற நிலங்களை தானமாக கொடுக்குறாரு. இப்படி பல திருத்தொண்டுகள் செஞ்சு இறைவன் திருவடி நிலை சென்று சேர்ந்தார். திருச்சிற்றம்பலம்.